வணக்கம் எனது அருமை தமிழ் சொந்தங்களுக்கு. மதுரையில வந்து புதுசா ஒரு முயற்சின்னு நினைச்சு அரசாங்கம் வந்து அரசாங்கமும் அரசு ஊழியர்களான்னு தெரியல, அந்த சிக்னல் இருக்க இடத்துக்கெல்லாம் கொட்டகை போடுறாங்க. அந்த கொட்டகை என்ன மேல இருக்க வெயில் வந்து உழுவக்கூடாதுன்னு போடுறாங்க. சரி, அப்படி போடுறவங்க அதை முழுசா போடணும்ல. ஐம்பது அடி நீளத்துக்கும் இருபது அடி அகலத்துக்கும் போடுறாங்க. போட்டதுல என்னன்னா ஒரு முப்பத்தஞ்சு அடி இருக்க ரோட்ல இருபது அடி போட்டீங்கன்னா ரோட்டுக்கு நடுவுல கம்பம் ஊன்றாங்க. வெயில் படக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருந்தால் என்ன செஞ்சிருக்கணும்? எவ்வளவு தூரம் போட முடியுமோ போடணும். இது ஏதோ கடமைக்கு போட்டிருக்காங்க, அவங்களுக்கு இதுல வருமானம் இருக்குன்றதுக்காக போட்டிருக்காங்க போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. இதுல இன்னொரு வினோதம் என்ன நடந்துச்சுன்னா, நேத்து நைட்டு வந்து அந்த லாரி லோடு ஏற்றி வர லாரி, அந்த லாரி வந்து உள்ள போக முடியல. அப்ப என்ன செய்யறாங்க, ஒரு பொக்கலைன் வண்டியை கூட்டு வந்து அந்த பொக்கலைன் வண்டியை வச்சு மேல தூக்கிட்டு வண்டியை உள்ள விடுறாங்க. இதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பதுல நடக்க வேண்டிய விஷயத்த இப்ப நவீன காலத்துல செஞ்சுட்டு இருக்காங்க. வெயில் படக்கூடாதுன்ற எண்ணம் இருந்தால் அதுக்கு என்ன செய்யணுமோ அந்த வழிமுறையில செய்யணும். இவங்க ஒரு ஐம்பதுக்கு இருபது ஒரு கொட்டையை போட்டுட்டு பந்தலை போட்டுட்டு அந்த ஐம்பதுக்கு இருபது பந்தல் வந்து பந்தல்காரரை கேட்டா அது ஆயிரம் சதுரடிங்க பத்தாயிரம் ரூபா வரும்ன்றாங்க. ஆனா இதுக்கு எவ்வளவு அவங்க கணக்கு எழுதியிருக்காங்கன்னு இனிமேல் அவங்க கணக்கு கொடுக்கும் போதுதான் நமக்கு தெரியும். மதுரை மக்களே, ஏற்கனவே இருக்கிற ரோடு பள்ளம் மேடை சரி பண்றதுக்கு இவங்களுக்கு யாருக்கும் நினைவும் இல்லை, அந்த எண்ணமும் இல்லை, அதுக்கான பணமும் இல்லைன்றாங்க. ஆனா நல்லா இருக்க ரோடை என்ன பண்ணிட்டாங்க, நடுவுல குழி தோன்றாங்க. ஒரு ரோடு போடாத ரோடு இருக்கு, ஆனா போட்ட ரோட்ல அஞ்சு கம்பு ஊன்றதுக்கு ரோட்ல நடுவுல குழியை தோண்டி புதைக்கிறாங்க. திரும்ப அந்த கம்பை எடுக்கும்போது அந்த பள்ளம் என்ன ஆகும்? அந்த பள்ளம் தோண்டி அந்த குழி தோண்டின இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பக்கம் போகவே முடியாது. ஒரு பத்தடி பாதை வந்து சும்மா இருக்கு, அந்த பக்கம் வண்டியும் போக முடியாது, குறுக்க கம்பை கட்டி வச்சிருக்காங்க. இப்படி ஒரு வினோதமான அறிவாளிகளை கொண்டதுதான் எங்க மதுரை. ஏன்னா ஏற்கனவே ஒரு அறிவாளி இங்க இருக்காரு. இப்ப இந்த அறிவாளித்தனத்தை யார் பண்ணான்னு தெரியல. மதுரை மக்களின் சாபக்கேடு, தமிழக மக்களின் சாபக்கேடு. இப்படிப்பட்ட அவலங்களை நம்ம வாழ்க்கையில கடந்து போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. மக்களே, நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் அறிவு எது, இவர்களோட செயல்பாடுகள் என்ன என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.